ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கலிமிக்க சென்னல் கழனிக்குறையல் கலைப்பெருமான் ஒளிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு இப்புவனத்தில் வந்தமை போத்துவனே. திருவரங்கத்தமுதனார் ராமானுஜருடைய பெருமைகளையெல்லாம் ஆச்சரியமாக விண்ணப்பிக்கிறார். அதில் ஒரு பாசுரம், ராமானுஜர் இந்த புவனத்திலே வந்து அவதரித்தது எதற்காக? மறைவாதியர்கள் வேதத்தை அடிப்படையாக கொண்டு எத்தனையோ சித்தாந்தங்கள், அதிலே பலரும் அந்த வேதத்துக்கு சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தவறாக அதனுடைய அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதை பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்படி வேதத்தினுடைய அர்த்தங்களை தவறாக சொல்லக்கூடியவர்கள் பிறவாதியர்கள், பரவாதியர்கள். அப்படிப்பட்ட மறைவாதியர்கள் அவர்களெல்லாம் புலியைப் போலே உருமிக் கொண்டு எல்லாருக்கும் அச்சம் பயத்தை விளைவிக்கின்றனர். அவர்களையெல்லாம் அடக்க வேண்டும். மறைவாதியராம் புலிமிக்கதென்னு அந்த புலிகளெல்லாம் மிக்கு விட்டது, நிறைய நிறைந்து விட்டார்கள். எத்தனையோ சித்தாந்தங்கள் மலிந்து போய்விட்டன. அனைத்தும் புலி உருமலை போலே அத்தனை பேருக்கும் பயம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் அடக்கணுமே. அப்ப காட்டுக்கு அரசனைப் போலே ஒரு சிங்கத்தை போலே ராமானுஜர் திகழ வேண்டும். அப்படி ஒரு சிங்கமாக அவர் இருக்க வேண்டும்னா அவருக்கு முன்னோடியாக மற்றொரு சிங்கம் இருக்க வேண்டுமா? அந்த சிங்கமாக திருமங்கையாழ்வாரே திகழ்கிறார். கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன். சீயம்னா சிங்கம், வலிமைமிக்க நல்ல சக்தி பலம் ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய சிங்கமாக ராமானுஜர் திகழ்கிறார். இப்படி அவருக்கு அந்த வலிமை எங்கிருந்து வந்ததுன்னா திருமங்கையாழ்வார் அருளி செய்திருக்கக்கூடிய பாசுரங்கள். குறையலூர் என்கிற ஆச்சரியமான திவ்ய கஷேத்திரம், கலிமிக்க சென்னல் கழனி குறையல், நல்ல வளப்பம், நல்ல வயல்வெளிகள், செம்மையான செழிப்பான அந்த வயல்களாலே சூழப்பட்டிருக்கக்கூடிய குறையலூர் க்ஷேத்திரத்திலே அவதரித்த திருமங்கையாழ்வார் ஒலிமிக்க பாடல், அவருடைய திவ்ய பிரபந்தங்கள் சிறந்த ஒளி, துள்ளல், இசை, ஓசையோடு அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த ஒளி அதிலே இசை அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது வேதாந்தங்களுடைய அர்த்தத்தையெல்லாம் தெளிவாக பொட்டில் தெரித்தா போல அந்த அர்த்தங்களை இந்த பாசுரங்கள் எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட பாசுரங்களை கொண்டு ராமானுஜர் ஒரு சிங்கத்தை போலே மற்ற வாதியர்கள் யாரெல்லாம் எம்பெருமானை எதிர்த்து வாதிடுகிறார்களோ, வேதத்துக்கு புறம்பாக அர்த்தங்களை சொல்லுகிறார்களோ அவர்களையெல்லாம் அடக்கக்கூடிய சாமர்த்தியத்தோடு திகழ்கிறார் என்று தெரிவிக்கிறார். அப்ப திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்களுக்கு இத்தனை பெருமை. அந்த பாசுரங்கள் எல்லாம் அவருடைய கர்ஜனையை போலேன்னு கொள்ளலாம். அவரே ஒரு சிங்கமானா அடையார் சீயம் என்று தம்மையே தெரிவித்துக் கொள்ளுகிறார். ஆலிநாடன் அரட்டமுக்கி அடையார் சீயம் என்ன தம்முடைய திருநாமங்கள் பெருமகளை சீர்காழி காழிச்சீராம விண்ணகரம்ங்கிற திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்கிற அந்த பதிகத்திலே தம்முடைய பெருமைகளை எல்லாம் விண்ணப்பிக்கிறார். அடையார் சீயம் அப்படின்னா யாராலையும் அடக்க முடியாத பெருமை கொண்டிருக்கக்கூடிய சிங்கமாம் திருமங்கையாழ்வார். எம்பெருமானையே ஒரு மிரட்டித்தான் அவரிடத்திலிருந்து திருமந்திரத்தை பெற்றிருக்கிறார். அவர் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக வாளை உருவி என்ன மந்திரம் போட்டாய் சொல் என்று வாளை உருவி அவரிடத்திலிருந்து மந்திர உபதேசத்தை பெற்றார். இப்ப அவ்வளவு பலம், எம்பெருமானையே சற்று பயமுறுத்தி அச்சப்படுத்தி திருமந்திரார்த்தத்தை உபதேசமாக பெற்றார்னா என்ன பலம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அடையார் சீயம் சிங்கமாகவே திருமங்கையாழ்வார் திகழ்கிறார். அவருடைய பெருமைகளையெல்லாம் அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் வாழித்திருநாம பாசுரம் என்ற பாசுரத்திலே விண்ணப்பிக்கிறார். அதைத்தான் இப்ப திருமங்கையாழ்வாருடைய திருநக்ஷத்திரத்தை ஒட்டி நாமும் பல தினங்களாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் உன் குறையலூர் காவலோன் வாழியே, நலம் திகழ் 1084 உரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இலங்கு எழுகூத்திருக்கை இருமடல் ஈந்தான் வாழியே, இம்மூன்னில் 227 ஈந்தான் வாழியே, வலம் திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே என்று தெரிவிக்கிறார். இப்ப வரிசையா பல பெருமைகளை சொன்னாரா? இந்த பெருமைகளுக்கெல்லாம் காரணம் யாரு? இத்தனை பெருமைகள் இவருக்கு ஏற்பட்டதுன்னா இதற்கெல்லாம் காரணமாக யார் இருக்கிறார்னா தம்முடைய திவ்ய பத்னி தர்ம பத்னியாக விளங்கக்கூடிய குமுதவல்லி நாச்சியார். வலம் திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே. குமுதவல்லிங்கிற ஆச்சரியமான தேவியை தமக்கு துணையாக கொண்டிருக்கிறார் இவ்வாழ்வார். அப்படி இருப்பதினால்தான் இத்தனை பெருமைகளுமே இவருக்கு ஏற்பட்டது. குமுதவல்லியை கைப்பிடித்தாரோ அதனாலேயே இவர் ஆழ்வாராக ஆனார். மேற்கொண்டு திவ்ய பிரபந்தங்களை விண்ணப்பித்தார். அந்த குமுதவல்லி மட்டும் இல்லைன்னா இவருடைய வாழ்க்கையும் மற்றையோர்களுடைய வாழ்க்கையை போல ஒரு சாமானிய மனிதனுடைய வாழ்க்கையாகத்தான் அமைந்திருக்கும். அப்போ அப்படிப்பட்ட இவ்வாழ்வாருடைய பெருமைகள் அனைத்துக்கும் அடியாக விளங்குபவள் குமுதவல்லின்னு ஆச்சரியமான அந்த நாச்சியார். திருவெள்ளக்குளம் அண்ணன் எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். அண்ணன் என்ன ஆச்சரியமா ஆழ்வாரே அழைக்கிறார். திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இடரை களையாயே என்ன அந்த எம்பெருமானிடத்துல சரணாகதி செய்கிறார். திருவேங்கடமுடையானுக்கே அண்ணா என்று இவருக்கு பெருமை. அதனால அண்ணன் கோவில் என்ன அந்த திவ்ய தேசத்திற்கு திருநாமம். அப்படிப்பட்ட அந்த க்ஷேத்திரத்திலே புஷ்கரணி, ஆச்சரியமான புஷ்கரணி எதிரிலேயே அமைந்திருக்கிறது. அங்கே நிறைய அள்ளி மலர்கள், குமுத மலர்கள், குமுதம்னா அல்லி புஷ்பங்கள், அது பூத்து கிடந்தனவாம். மேலிருந்து தேவலோகத்திலிருந்து அப்சரஸ்திரிகளெல்லாம் வந்து அந்த குளத்திலே விளையாடி அதுல நன்கு நீராடி அந்த புஷ்பங்களை கொண்டு விளையாட்டெல்லாம் விளையாடி அவர்கள் கிளம்பி போவதுங்கிறது பல நாட்களாக வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அப்படி வந்த பொழுது ஒரு பெண் மட்டும் சற்று அங்கேயே தங்கி விடுகிறாள். மற்ற அப்சர ஸ்திரீகள் எல்லாம் புறப்பட்டு போய்விடுகிறார்கள். இவள் மட்டும் நேரம் கழித்தாலும் அந்த புஷ்பத்தையோடு விளையாடி கொண்டு அங்கேயே நிற்க காலம் கடந்து விட்டது. மற்றையோர்கள்லாம் விட்டு போன பிற்பாடு இவளால் செல்லுவதற்கு இயலாமல் போயிற்று. ஐயோ நம்மால போகவில்லையே என்று அங்கேயே அழுது கொண்டிருக்க சிறு பெண்ணாக அவள் மனித குழந்தையாக அழுது கொண்டிருந்தாள். அதை அருகே இருக்கக்கூடிய ஒரு முதியவர் பார்த்து யார் இவள், என்ன, எதற்காக தனியாக இருக்கிறாள் என்பதையெல்லாம் விசாரித்து அவளை பற்றி தெரிந்து கொண்டு அந்த முதியவர் தனக்கு குழந்தை இல்லை, அதனால இவளையே தனக்கு பெண்ணாக அங்கீகரித்து கொண்டு நீ கவலைப்பட வேண்டாம், நம்முடையே இருக்கலாம் என்று அந்த குழந்தையை வாரி எடுத்துக்கொண்டு வளர்த்து வந்தார். அவர் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் முதியவர். அப்படி அவராலே வளர்க்கப்பட்ட அந்த பெண் அவள் தான் குமுதவல்லிங்கிற பெயர் பெறுகிறாள். கையிலே குமுத புஷ்பத்தையே ஏந்தி கொண்டிருந்ததினாலே குமுதவல்லினே அவளுக்கு திருநாமம் ஏற்பட்டது. அவளை தகுந்த வரனாக பார்த்து யாரோ ஒரு மணவாள பிள்ளைக்கு கொடுக்க வேண்டுமே என்று விசாரித்த பொழுது, இதோ நீலன், பரகாலன், கலியன் என்று மிடுக்கு கொண்டிருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார். அப்பொழுது அவருக்கு திருமங்கையாழ்வாருங்கிற திருநாமம் இல்லை, அவருக்கு நீலன்னு திருநாமம். அவர் சோழ அரசன், அவனுக்கு கீழே சிற்றரசராக ஒரு குறுநில மன்னராக இருந்தார். கள்ளர் குலம் என்கிற அந்த குலத்தில பிறந்தவர். அந்த குலத்துக்கே தலைவராய் நாதராய் சிறு குறையலூருங்கிற அந்த க்ஷேத்திரம், அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அரசராக அங்கே வாழ்ந்து வந்தார். இப்பேற்பட்டவள் தான் இந்த இவர் தான் இந்த பெண்ணுக்கு தகுதியானவர் என்று அவருக்கு கொடுக்கலாம்னு பார்த்தாள். பெண்ணு ஏற்க மாட்டேன் என்கிறாள். தகுந்த சமாசிரயணம் ஆகியிருக்க வேண்டும், பஞ்சசம்ஸ்காரம் ஆகியிருக்கணும். அவர் சிறந்த பாகவதராக இருந்தால்தான் வாழ்க்கைப்படுவேனே தவிர மற்ற சாமானியர்களுக்கு வாழ்க்கைப்பட மாட்டேன் என்று நிபந்தனையிட இவளுடைய அழகில ஈடுபட்டவராய் அடைந்தாள் இந்த பெண்ணை அடைவது. அதனால என்ன செய்தாலும் பரவாயில்லை, இதோ இப்பொழுதே மாறிவிடுகிறேன், அவள் என்ன நிபந்தனைகளை சொன்னாலும் அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று மனம் திருந்தி இந்த நீலனானவர் இவர் திருநறையூர் நாச்சியார் கோவில் அந்த எம்பெருமானிடத்துல சென்று பஞ்சசம்ஸ்காரங்களை செய்து கொண்டு தினந்தோறும் 1000 ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததியாராதனம் செய்யப்பட வேண்டும். அப்படி செய்து ஒரு வருஷம் செய்து வந்தால் பின்னர் இவரை மணப்பேன் என்று அந்த குமுதவல்லி சொல்ல, அதற்கென்ன செய்து விடலாமே என்று பாகவதர்களுக்கு ததியாராதன கைங்கரியத்தை ஒரு நாளும் தடையில்லாமல் தொய்வில்லாமல் தினந்தோறும் செய்து வந்தார். அதற்கு இடையேதான் நடுவில் திரவியங்கள் எல்லாம் செலவாகி போக பொருள் இல்லாமல் கஷ்டப்பட்டு என்ன செய்வது, நல்ல காசு பணம் செல்வந்தர்களாக இருப்பவர்கள் யாரோ அவர்களிடத்திலிருந்து கொள்ளையடித்தாவது பாகவத கைங்கரியத்தை செய்தே ஆக வேண்டும் என்றுதான் கொள்ளையடிக்க ஆரம்பித்தார். பலரிடத்திலும் வழிபறி பண்ணி அந்த பொருள்களை சேர்த்து இந்த ததியாராதன கைங்கரியத்தை செய்து வந்தார். அந்த சமயத்தில் இவரை திருத்த வேண்டும் என்பதற்காகத்தான் வயலாலி மணவாளனான எம்பெருமான் தாமும் ஒரு மணவாள பிள்ளையாக நாச்சியாரோடு பெண்ணும் மாப்பிள்ளையுமாக அவர்கள் ஊர்கோலமாக அப்படி புறப்பட்டு போக இதை கண்ட இந்த திருமங்கை ஆழ்வார் எப்படியாவது இவர்களிடத்துல கொள்ளையடித்து விட வேண்டும், இவர்களுடைய செல்வத்தை பார்த்தால் ரொம்ப கனமா இருக்கு, இதை கொள்ளையடித்து வைத்து விட்டோம்னா இனி ஆயுசுக்கும் இன்னொருத்தர் இடத்துல கொள்ளையடிக்க வேண்டிய ஒரு தேவையே ஏற்படாது, அவ்வளவு செல்வம் இருக்கு, ரொம்ப நீண்ட காலத்துக்கு ததியாராதனத்துக்கு ஒன்றும் தொய்வில்லை, எந்த தடையும் இருக்காதுன்னு பார்த்து கொள்ளையடிக்க போனார். அத்தனையும் பிடித்து கொண்டு முடிச்சு போட்டு எடுக்கலான்னு தூக்க போனால் தூக்க முடியாமல் தவித்தார். நல்ல பலத்தோடு தூக்கலான்னு பார்த்தால் அப்பதான் எம்பெருமான் ஓ நல்ல மிடுக்கு பலம் இருப்பவரா கலியனா என்று திருநாமம் கொடுக்க கலி என்கிற பெயர் ஏற்பட்டது. அப்படி அவரால் தூக்க முடியாமல் போகவே அந்த வாளை உருவி பெருமானிடத்துல காட்டி, பெருமான்னு தெரியாது, யாரோ மணவாள பிள்ளை, என்ன மந்திரம் போட்டாய் சொல் என்ன அவரிடத்துல மிரட்டி கேட்க, காதை கொடுத்தால் சொல்லுகிறேன் என்று காதிலே வந்து திருமந்திரத்தை உபதேசிக்க பின்னர் தெரிந்து கொண்டு ஐயோ உம்மிடத்தில் அபச்சாரப்பட்டு விட்டேனேன்னு அந்த எம்பெருமானிடத்தில் அடிபணிந்து பல்லாண்டு பாடினார். வாடினேன் வாடின்னு தொடங்கி பல திவ்ய பிரபந்தங்கள் அத்தனையும் விண்ணப்பித்தார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இவருக்கு ஏற்பட்டதுக்கெல்லாம் காரணம் அடியாக விளங்குபவளே குமுதவள்ளி என்கிற அந்த நாச்சியார் தான். வளம் திகழும் குமுதவள்ளி, வலது பக்கத்திலே இருக்கக்கூடிய குமுதவல்லின்னு ஒரு அர்த்தம். வலம் என்றால் வலம் தரும் மத்தும் தந்திடும் பெத்த தாயினும் ஆயின செய்யும் என்று திருமந்திரத்துக்கு பெருமை என்னன்னா வலம் தருகிறது. வலம்னா பலம் தருகிறதுன்னு அர்த்தம். ஆத்ம பலம், எதையாக இருந்தாலும் சகித்து கொள்ளக்கூடிய பலம். இந்த லோகத்துல ஏற்படக்கூடிய துன்பங்கள், மாறி மாறி வரக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லாம் சகித்து கொண்டு அதற்கு மேல பெருமானிடத்துல அனுபவம் மாறி மாறி இருக்குமே, பெருமானோடு விஸ்லேஷமும் ஏற்படும், சம்ஸ்லேஷமும் ஏற்படும். இதையெல்லாம் தரித்து கொண்டு அந்த எம்பெருமானை அனுபவிக்க வேண்டிய பலம். ய ஆத்மதாகா பலதாகா என்ன, அந்த எம்பெருமானை அனுபவிக்கணும்னா அதற்குன்னு தனியான ஒரு பலம் வேண்டுமா? அந்த மனோதைரியம் பலம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவளாய் குமுதவல்லி திகழ்கிறாள். திருமங்கையாழ்வாருக்கே பலம் கொடுப்பவளாக இவள் தான் திகழ்கிறாளாம். வளம் திகழும் குமுதவல்லி மணவாளன். அப்படிப்பட்ட குமுதவல்லியினுடைய மணவாளனாக இருப்பதினாலேயே ஆழ்வாருக்கு இத்தனை ஏற்றங்கள் வந்தனங்கிறத இந்த இடத்திலே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட குமுதவல்லி மணவாளனாகிற ஆழ்வாருக்கும் அவருடைய நாச்சியாருக்கும் பல்லாண்டு பாடி தொண்டுகளை புரிவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.